வீட்டில் இருக்கும் தீய சக்தியை விரட்டி அடிக்க இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஒரு வெள்ளை நிற துணியை எடுத்து அதில் மஞ்சளை தடவி காய வைத்து தங்களால் இயன்ற ஒரு காணிக்கையை வைத்து முடிந்து உங்கள் குலதெய்வத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள். தீய சக்திகள் வீட்டிலிருந்து விலகியதும் இந்த காணிக்கையை உண்டியலில் சேர்த்து விடுகிறேன் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தான் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு வெற்றிகரமாக அமையும். இருபத்தேழு எலுமிச்சம் பழங்களை இரண்டாக நறுக்கி அதன் சாறை பிழிந்து கொள்ளுங்கள். அதனுடன் சிறிது தண்ணீர் கலந்து வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். அதே போல வீட்டை சுற்றியும் தெளிக்க வேண்டும். சாறு பிழிந்த எலுமிச்சம் தோலை வெயிலில் காய வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். அமாவாசை நாளில் இந்த எலுமிச்சம் பழத்தோலுடன் இருபத்தேழு அரச குச்சிகளை வைத்து பச்சை கற்பூரத்தை போட்டு நன்றாக எரித்து சாம்பலாக்கிக் கொள்ளுங்கள். இந்த சாம்பலை தண்ணீரில் கலந்து வீடு முழுவதும் வீட்டை சுற்றியும் தெளிக்க வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக மூன்று அமாவாசைகள் செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தீய சக்தியாக இருந்தாலும் அவை அனைத்தும் வீட்டை விட்டு விலகிவிடும்.